தொடர்ந்து ரெண்டு ரெண்டு நாட்களாக மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் அது குறித்து தொடர்ந்து ஆய்வு ஆய்வு நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஈடுபட்டிருக்கிறோம் அது உங்களுக்கு நல்லா தெரியும் நேற்று இரவு கடுமையான மழை பெய்திருக்கிறது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது இன்று இரவு கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம் நிவாரண பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக இந்த இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் எனவே இந்த நிலையில் இருக்கிறது மற்ற மாவட்டங்கள் அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்கிறது என்பதை

நாங்கள் உரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தால் இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது தான் எங்கள் செய்தி அப்படி இருந்தாலும் நாங்கள் சமாளித்துக்கொள்வோம்